எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம செப்டம்பர் மாதம் போஷன் மால ஃபோட்டோ எப்படி அப்லோட் பண்ணுறலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து இப்போது எல்லா குரூப்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லிங்க் அனுப்பிச்சிருப்பேன். ஸோ அதுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து ஆல்ரெடி சென்ட் பண்ணி வச்சுங்க. ஸோ அப்போ அந்த லிங்க்கை வந்து நீங்கள் டச் பண்ணிவிட்டு நம்ம வந்து டேரெக்டாக வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற டேஷ்போர்டுக்கு போய்க்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ இது கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்துடும். ஸோ டேட்டா என்ட்ரி லாகின் சொல்லிட்டு அதில் யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்து கேட்டிருக்கும். இப்போ அதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா யூசர் நேமே பாஸ்வேர்டு வந்து கொடுத்துக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரிமெம்பர் மீன் இருக்கும். ஸோ இது வந்து டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு நீங்கள் ஒவ்வொரு டைம் வந்து செலக்ட் பண்ண வேண்டியதில்லை. ஒன்ஸ் வந்து இது சப்மிட் பண்ணி இது பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லாகின் ஆகிக்கும். இப்போ நான் லாகின் பண்ணி காமிக்கிற பாருங்கள். ஏற்கனவே நான் வந்து டிஃபால்ட்டாக இருக்குது அதனால், ஓகேங்களா? So user name password select பண்ணோன்னே டேரெக்டாக நம்மளுக்கு வந்து இந்த என்ட்ரி பேஜ் வந்துடும். இப்போ இதில் வந்து நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குரூப்பு அது டிஃபால்ட்டாகவே வந்து அதே செலக்ட் ஆகிருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தீம், சரிங்களா? இப்போது ஒவ்வொரு வாரத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மந்தில் ஒவ்வொரு வாரன்ட்டு இல்லைங்க, ஒவ்வொரு நாளுக்கும் இல்லை ஒவ்வொரு வாரத்துக்கும் வந்து நம்மளுக்கு தீம்ஸ் வந்து டிஃபால்ட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் போயிட்டு நம்மளுக்கு என்ன நடத்துகிறோமோ அது வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா anaemia, growth monitoring, complementary feeding, இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ இதில் நம்மளுக்கு ஒவ்வொரு வாரத்தில் நம்மளுக்கு என்ன டாபிக் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து நாங்கள் சொல்கிறோம். ஸோ அது ரிலேட்டடாக நீங்கள் வந்து தீம்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து அனிமியா தான் நம்ம வந்து செலக்ட் போகிறோம். ஸோ அதனால் இன்றைக்கி அனிமியா டாபிக் வந்து நம்ம எடுத்துக்கலாம். தீம்ஸ் அப்படிங்கிறது ஆர்கனைசர் வந்து நம்மளுக்கு அது டிஃபால்ட்டாகவே இருக்கும், அது விட்டுருங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கும், சரிங்களா? லெவலில் பிளாக் ஒன்று இருக்கும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரு AWC அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா AWCயில் தான் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவீங்க, சரிங்களா? ஸோ அப்போ அதில் AWC options வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AWC உடைய செலக்ட் AWC அப்படின்னு கேட்கும். அதாவது உங்களுடைய சென்டர் நேம் வந்து செலக்ட் பண்ணும். ஸோ அது செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லிஸ்ட் வரும். ஸோ அதில் போயிட்டு உங்களுடைய சென்டர் என்னவோ அந்த சென்டரை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு இப்போ நீங்கள் இங்கே வந்து பாருங்கள் என்ன ரிலேட்டட் தீம் என்ன கொடுத்துருக்கீங்க, அனிமியா வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ அப்போ அனிமியா ரிலேட்டடான ஆக்டிவிட்டி தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ அதில் இங்கே ஆக்டிவிட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனிமியா ரிலேட்டடான ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வரும். அதில் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்களோ அந்த ஆக்டிவிட்டியை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் எல்லாமே பாருங்கள், அனிமியா ரிலேட்டடான ஆக்டிவிட்டீஸ் மட்டும்தான் ஷோ ஆகும். இதில் நீங்கள் என்ன பண்ணீங்களோ அந்த ஆக்டிவிட்டியை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சூஸ் பண்ணிட்டு கீழே எந்த டேட்டில் நடத்துனீங்க. ஸோ இன்றைக்கி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு டேட் இருக்கும், டிஃபால்ட்டாக அப்படியே செட் கொடுத்துட்றீங்க. அதுக்கடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடல்ட்டு ஆண் பெண் வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் சில்ட்ரன் ஆண் பெண் வந்திருக்கும். ஆனால் இந்த டைம் புதுசாக பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்ன்னு சொல்லிட்டு தனியாகவே வந்து ஒரு டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வளரிளம் பெண்கள் யாராச்சும் தனியாக கலந்துக்கிட்டாங்கன்னா அப்படின்னா நீங்கள் அந்த இதையும் வந்து என்ட்ரி பண்ணணும், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இங்கே என்ட்ரி பண்ணும்போது அடல்ட்டில் ஆண் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க, பெண் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபோட்டோஸில் எத்தனை பேர் இருக்காங்களோ அது ரிலேட்டடாக போடுங்க. சரிங்களா? கீழே வந்து வளரிளம் பெண்கள் கலந்துக்கிட்டாங்கன்னா அது ரிலேட்டடாக நம்ம வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். ஸோ என்ட்ரி பண்ணிட்டு அதுக்கு உண்டான ஃபோட்டோஸ் வந்து நம்ம அப்லோடு பண்ணணும். சரிங்களா? ஸோ அதில் ப்ரௌஸ் கீழே பாருங்கள், இந்த ப்ரௌஸ் ஃபைல்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதில் போயிட்டு நீங்கள் ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கலாம். 2 MBக்குள்ளே தான் நம்ம செலக்ட் பண்ணணுங்க. நீங்கள் கேமராவில் எடுத்த ஃபோட்டோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ண முடியாது. இன்னொருத்தருக்கு நீங்கள் அதை சென்ட் பண்ணி அவங்கள போட்டுக்க சொல்லிடுங்க. வாட்ஸ்அப்பில் ரிசீவ் ஆகக்கூடிய ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து போடலாம். இல்லை நீங்கள் கேமராவில் எடுத்தது 2 MBக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம வந்து என்ட்ரி பண்ணலாம். சரிங்களா? ஸோ இப்போ இதில் போயிட்டு செலக்ட் இமேஜ் வந்து நீங்கள் இங்கே இருக்கிற டிஃபால்ட்டை எடுக்கிறேன்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ப்ரௌஸ் ஆப்ஷன் கொடுத்துட்டு நீங்கள் அதிலிருந்து சூஸ். ஸோ இதில் ப்ரௌஸ் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜஸ் வரும். உங்களுக்கு எங்கே நீங்கள் டிஃபால்ட்டாக வச்சுருக்கீங்களோ அதில் இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி வரும்போது மேலே இந்த ஒரு 3 டாட் லைன் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த லைனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேலரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், நம்ம வந்து ஃபோட்டோஸ் எங்கேருந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறது. ஸோ அதனால் இந்த கேலரி ஆப்ஷன்ஸ் கீழே வந்துருங்க. கீழே வந்துட்டு இந்த கேலரி ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு அதனோட ஃபோட்டோஸ் எல்லாமே உங்களுக்கு கேலரியில் இருக்கிறது எல்லாமே ஷோ ஆகும். இப்போ உங்களுக்கு எந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணுமோ அந்த ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு ஏதோ ஒரு ஃபோட்டோ சிம்பிளாக செலக்ட் பண்ணுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இந்த ஃபோட்டோ ரிலேட்டடாக ஏதாச்சும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறனா கொடுக்கலாம். இது வந்து கம்பல்சரி கிடையாது, வேணுன்னா நீங்கள் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சப்மிட் ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் போயிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துடலாம். சரிங்களா? கொடுத்தீங்கன்னா சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். சேம் அதே மாதிரி அடுத்த தீம்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன செலக்ட் பண்ணுறீங்க, அதே மாதிரி உங்களோட சென்டர் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு டைமும் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு டிஃபால்ட்டை என்ட்ரி பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் குரூப் லீடர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா?